பாஜக ஆட்சி விரைவில் அகற்றப்பட்டுவிடும். ஆனால் அப்படி அகற்றப்பட்டதற்கு பிறகு பாஜக அமைதியாக வெளியேறாது, அது கொடூரமானதாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு எச்சரிக்கை பதிவை ஒரு நபர் போட்டிருக்கிறார். அந்த பதிவு வந்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை விட கூடுதலாக அவர் ஒன்று சொன்ன சொல்றார். என்ன அப்படின்னா, நம்முடைய மகாத்மா காந்தி அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்திற்கு உருவான சேதத்தை விட பல மடங்கு அதிகமான சேதத்தை இன்றைய பாஜக எதிர்கொள்ளும். அதாவது மோடியும் அமித்ஷாவும் தலைமை தாங்கக்கூடிய இன்றைய பாஜக எதிர்கொள்ளும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இன்னும் ஒரு இருநூறு வருடங்களுக்கு பாஜக இந்தியாவில் ஆட்சி பொறுவதற்கு ஆட்சி பொறுப்பில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்கிறார். இதை சொல்லியிருப்பது நிர்மலா சீதாராமனுடைய கணவராக இருக்கக்கூடிய பாரகால பிரபாகர் சொல்லியிருக்கார். இந்த ஒயருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நேர்காணலில் தான் அவர் இந்த தகவல்களை சொல்கிறார். அவர் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன அப்படின்னா, சில புலனாய்வு இதழ்கள் சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தகவலின்படி கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜகவிற்கு நன்கொடையாக பெற்றதாக கூறக்கூடிய தொகைக்கும் செலவு செய்ததாக சொல்லக்கூடிய தொகைக்கும் இடையில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வித்தியாசம் வருகிறது. அப்படி என்றால் இந்த அறுபதாயிரம் கோடி ரூபாய் கணக்கு காட்டாமல் வைத்திருக்கக்கூடிய அறுபதாயிரம் கோடி ரூபாயை வைத்து என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக கேட்பாங்க. எதற்காக அவர் இந்த தகவலை சொல்றார் அப்படின்னா, தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, குறிப்பாக ஆர்எஸ்எஸ்னுடைய நூறாவது வருடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எப்படியாவது தக்க வைப்பதற்கு ஆர்எஸ்எஸ்க்கு இன்னும் சில கனவுகள் இருக்கிறது இல்லையா? ஒரு ஹிந்துத்துவ ராஷ்டிரம் அப்படிங்கிறத உருவாக்குவது இல்லையா, மன்னராட்சியை நோக்கி நாடை கொண்டு செல்வது, இதெல்லாம் அவர்களுடைய திட்டம். அதை செயல்படுத்துவதற்கு என்ன வேணாலும் இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை பதிவைத்தான் பரகால பிரபாகர் சொல்றார். அவர் சொல்றாரு, அதாவது இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்ப்பதற்கு, பாஜகவை எதிர்ப்பதற்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை பார்த்து மோடியும் ஆர்எஸ்எஸும் மிகப்பெரிய அளவில் பயப்படுகிறது. இந்த கூட்டணியுடைய பலம் ஒரு பக்கம் என்றாலும், இந்த கூட்டணிக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள், சமூகம் சார் அமைப்புகள், மதக்குடிகள், தொழிற்சங்க அமைப்புகள், இவங்கெல்லாம் என்னன்னா அரசியல் அதிகாரத்திற்காக ஓடக்கூடியவங்க அல்ல. அரசியல் அதிகாரம் தங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜக இந்தியாவிற்கு ஆபத்து என்பதை சொல்லி இந்த குழுக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கிறார்கள். இது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் பயத்தை கொடுத்திருப்பதாக இவர் சொல்கிறார். அதே மாதிரி நீங்க குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு அதை வந்து அவர் கடுமையாக விமர்சனம் பண்றார். என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, ஒரு பிரதமர், அதற்கு